இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் 27:1-6 வரை. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகஞ்சருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்கையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் அதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றையே நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதிநிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். இன்றைய நற்செய்தி. நிரந்தர முகவரி. எங்கள் பழைய வீட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த புதிய வீட்டிற்கு சில நாளைக்கு முன்பு தான் வந்தோம். அதிக தூரம் இல்லை என்ற பொழுதும் எங்கள் சாமான்களை எல்லாம் வண்டியில் ஏற்றி பண பரிமாற்றம் முடியும் வரை அங்கேயே காத்திருந்தோம். பழைய வீட்டு விற்று புதிய வீட்டை வாங்கும் இடைப்பட்ட நேரம் முழுவதும் எங்கள் குடும்பமும் சாமான்களும் தற்காலிக குடியிருப்பாக அந்த வண்டியில் இருந்தோம். நாங்கள் எங்கள் வீட்டிற்குள் இல்லை என்றாலும் நான் அதிகம் நேசிக்கும் குடும்பம் என்னோடு இருந்ததால் என்னை அப்பிரிவு பாதிக்கவில்லை என்பதை அச்சமயத்தில் நான் புரிந்து கொண்டேன். தன் வாழ்வில் அநேக நாட்கள் தாவீது வீட்டை விட்டு பிரிந்திருந்தார். சவுல் ராஜாவிடமிருந்து தப்பியோடுவதே அவர் வாழ்வின் பெரும் பகுதி. தன் சிங்காசனத்திற்கு தேவனால் நியமிக்கப்பட்ட வாரிசு என்றும் தன் பதவிக்கு தாவீது பெரும் அச்சுறுத்தல் என்றும் சவுல் உணர்ந்ததால் அவரை கொல்ல பார்த்தான். தாவீது தன் வீட்டை விட்டோடி அடைக்கலம் கிடைக்கும் இடங்களிலெல்லாம் படுத்து உறங்கினார். தாவீதின் கூட்டாளிகள் எப்பொழுதும் அவரோடு இருந்த போதிலும் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று தாவீது தன்னுடைய வாஞ்சையை தெரிவிக்கிறார். என் வீடு என்று நாம் எவ்விடத்தில் உணர்ந்தாலும் இயேசுவே நமது நித்திய கூட்டாளி.
இக்கால பாடுகள் அவர் நம்மோடு இருக்கிறார். மேலும் நாம் அவரோடு என்றென்றைக்கும் வாழ நமக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார். இப்பூமியின் குடிமக்களாக நாம் நிச்சயமற்றவர்களாக எத்தகைய மாற்றங்களை அனுபவித்தாலும் நாம் எப்பொழுதும் எங்கேயும் அவருடைய உறவில் நிரந்தரமாக தங்கலாம். தேவனின் பிரசன்னத்தில் எப்பொழுது வீட்டைப் போல உணர்ந்தீர்கள்? நீங்கள் எங்கே இருந்தாலும் எத்தகைய சூழலில் இருந்தாலும் இயேசுவே உங்களுக்கு நித்திய கூட்டாளி என்பதை எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள்?